Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம twelfth மேத்தமெட்டிக்ஸ்ல applications of matrices and determinants first சாப்டர்ல எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்னோட செவன்த் சம் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது செவன்த் சம் என்ன பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. செவன்த் சம்ல நம்மளுக்கு மேட்ரிக்ஸ் ஏன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அப்புறம் மேட்ரிக்ஸ் பின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா வெரிஃபை that அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? என்ன கண்டுபிடிக்கணும் நம்ம இப்ப? Verify that, prove that, show that எல்லாமே ஒண்ணுதான். உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். Verify that, prove that, show that sum எல்லாமே சேம். எல்லாத்துக்குமே அது கரெக்டா வெரிஃபை ப்ரூவ் ஆயிடும். நீங்க தப்பா போட்டீங்கன்னா தான் தப்பா வரும். இது நிச்சயமா ஒரு ப்ராப்பர்ட்டி ப்ரூவ் ஆயிடும், வெரிஃபை ஆயிடும். ஹென்ஸ் ப்ரூவ் நம்ம போடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து எல்ஹெச்எஸ்னும் இதை ஆர்ஹெச்எஸ்னும் தனித்தனியா கண்டுபிடிச்சு இதை நம்ம ப்ரூவ் பண்ணணும். பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து ஏபி ஏபின்னு கண்டுபிடிச்சு அதுக்கு இன்வெர்ஸ் போட்டிருக்காங்க. அப்ப ஏபி நீங்க மல்டிப்ளிகேஷன் பண்ணி அதுக்கப்புறமா அதை இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறமா பி தனியா இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சு ஏ தனியா இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சு அதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எல்ஹெச்எஸ் பார்க்கலாம். எல்ஹெச்எஸ்ல ஏ பி ரெண்டு மல்டிப்ளை பண்ணலாமா? ஏபி மல்டிப்ளை பண்ணி என்ன கிடைக்க போகுது? A matrix three two seven five, B matrix minus one minus three five two. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா first row first column second column பண்ணலாமா? பண்ண என்ன கிடைக்குது பாருங்க. Three three minus one multiply பண்ணா minus three minus three. இங்க பார்த்தீங்கன்னா கரஸ்பாண்டிங் எலிமெண்ட்ஸ் தான் பண்ணணும். ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்டும் செகண்ட் எலிமெண்ட்டுக்கு செகண்ட் எலிமெண்ட் தான். ஓகேவா? இப்போ டூக்கு ஃபைவ். ஓகேவா? டூ ஃபைவ் ஜா டென். இது அட்ஜாயிண்ட் மாதிரி கிடையாது, மல்டிப்ளிகேஷன். அதனால நெகட்டிவ் சைன் போட தேவையில்லை. இது வந்து நார்மலான மல்டிப்ளிகேஷன் சப்ராக்ஷன் அடிஷன் தான். ஓகேவா? பாத்தீங்கன்னா செகண்ட் காலம் போயிடலாம். செகண்ட் காலம் போனீங்கன்னா three minus three minus nine, அப்புறமா two two ஜா plus four. Okay, இப்போ அடுத்தது பாருங்க, second row first column second column பாத்தீங்கன்னா செவன் மைனஸ் ஒன் பண்ணா minus seven, five five ஜா plus twenty five. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்தது பாத்தீங்கன்னா seven minus three minus twenty one, five two ஜா plus ten. ஓகேவா? இப்போ இதை சால்வ் பண்ணி என்ன கிடைக்க போகுது? டென்ல மைனஸ் த்ரீ பண்ணா செவன் கிடைக்கும். அப்புறம் மைனஸ் நைன்ல மைனஸ் ஒன் பண்ணா மைனஸ் ஃபைவ் கிடைக்கும். அப்புறமா டுவெண்ட்டி ஃபைவ்ல செவன் சப்ராக்ட் பண்ண என்ன கிடைக்க போகுது?
எயிட்டீன் கிடைக்கும். அதுக்கப்புறமா டுவெண்ட்டி ஒன்ல டென் போச்சுன்னா லெவன் கிடைக்கும். ஓகேவா? மைனஸ் லெவன் கிடைக்கும். இது ஏபி மேட்ரிக்ஸ். இப்போ இந்த ஏபி மேட்ரிக்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ இந்த ஏபி மேட்ரிக்ஸ்க்கு என்ன கண்டுபிடிக்கணும்? ஏபி மேட்ரிக்ஸ்க்கு இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கான்னு பார்க்கணும். நிச்சயமா எக்ஸிஸ்ட் ஆயிருக்கும். ஓகேவா? இப்ப ஏபி ஏன் எக்ஸிஸ்ட் ஆயிருக்குன்னு சொல்றாங்க, நம்மளுக்கு ப்ரூவ் பண்ண சொல்றாங்க. அப்ப எக்ஸிஸ்ட் ஆகாம எப்படி ப்ரூவ் பண்ண சொல்லுவாங்க? இப்ப பாத்தீங்கன்னா ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கணும். A inverse is equal to one by determinant of A B. அதுக்கப்புறமா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி. ஓகேவா? Adjoint of A B. Okay, இப்ப அடுத்தது பாருங்க. இப்ப நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி கண்டுபிடிக்கணும். அப்புறம் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா நம்மளால இன்வர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். ஏபி மேட்ரிக்ஸ்க்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வருது? Seven minus five eighteen minus eleven. Determinant கண்டுபிடிங்க. செவன் லெவன்ஸா மைனஸ் மைனஸ் செவன்டி செவனா, ஏன்னா அது மைனஸ் லெவன் இருக்கு. ஓகேவா? மைனஸ் செவன்டி செவன். அப்புறமா எயிட்டீன் மைனஸ் ஃபைவ். நார்மலாவே டிட்டர்மினன்ட் ஒரு மைனஸ் போடுவோமா? அப்புறம் எயிட்டீன் அப்புறம் மைனஸ் ஃபைவ் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்க போகுது? எயிட்டீன் அப்புறம் ஃபைவ் மல்டிப்ளை பண்ணா ஃபார்ட்டி, அப்புறம் five ones are five, five plus one ninety. ஓகேவா? ஃபைவ் எயிட்டீன்ஸா நைன்டி கிடைக்குது. மைனஸ் நைன்டி ஏன்னா மைனஸ் ஃபைவ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது ரெண்டுத்தையும் சால்வ் பண்ண நம்மளுக்கு ஒன்று கிடைக்கும். அப்போ மைனஸ் செவன்டி செவனா அப்புறம் பிளஸ் நைன்டி. அப்போ என்ன பண்ணணும்? ரெண்டுத்தையும் சப்ராக்ட் பண்ணணும் நம்ம. ஓகேவா? பண்ணலாமா? இப்போ நைன்டில செவன்டி செவன் போச்சுன்னா எவ்வளோ இருக்க போகுது? இது எயிட் போரோ பண்ணிக்கலாம், டென்னு த்ரீ போச்சு, அப்புறம் ஒன், அப்போ தேர்ட்டின் இருக்கும், மீதி தேர்ட்டின் இருக்கும். அப்போ நைன்டி பாசிட்டிவா இருக்கனால செவன்டி செவன் பிளஸ் நைன்டியா, நைன்டி லார்ஜஸ்ட் நம்பர் பாசிட்டிவா இருக்கனால பிளஸ் தேர்ட்டீன். ஓகேவா? இது என்னது? Determinant of A B. இப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏபி என்ன கிடைச்சிருக்கு? ஈக்குவல் டு தேர்ட்டீன் கிடைச்சிருக்கு. இப்ப அடுத்தது என்ன கண்டுபிடிக்கணும்? அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி கண்டுபிடிக்கணும். அப்பதான் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்? ஏபி இருக்கா? Seven minus five eighteen minus லெவனா. இப்ப இதுக்கு அட்ஜாயிண்ட் கண்டுபிடிக்க போறோம். அட்ஜாயிண்ட்டுக்கு என்ன பண்ண போறோம்? டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ்க்கு அட்ஜாயிண்ட் எப்படி கண்டுபிடிப்போம்? எப்படி? இது டூ கிராஸ் டூ மேட்ரிக்ஸ். அப்ப ஃபர்ஸ்ட் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். லெஃப்ட் டு ரைட் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு right to left sign change பண்ணணும். பண்ணலாமா? அப்ப மைனஸ் லெவன் செவனும் அப்புறமா மைனஸ் எயிட்டீன் பிளஸ் ஃபைவ்னு வரும். ஓகேவா? ஓகே, டன்னா. இவ்வளவுதான். இது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி. இப்போ ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். இது அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி. ஓகேவா? அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏபி கிடைச்சிருச்சு. இப்போ ஏ இன்வெர்ஸ் பாத்தீங்கன்னா, சரி, ஏபி இன்வெர்ஸ், ஏபி இன்வெர்ஸ் பார்க்கலாமா? ஏபி இன்வெர்ஸ் ஏபி இன்வெர்ஸ் பாருங்க. ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏபி என்ன கண்டுபிடிச்சோம்? தேர்ட்டீன் கண்டுபிடிச்சோமா? தேர்ட்டீன். அப்புறமா அட்ஜாயிண்ட் என்னது? Minus eleven five minus eighteen செவனா? ஓகே, இப்ப நம்மளுக்கு இன்வெர்ஸ் கிடைச்சிருச்சு. இது என்னது? எல்ஹெச்எஸ். இது நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்? எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இப்ப ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போறோம். எல்ஹெச்எஸ் முடிஞ்சிருச்சு. இப்ப ஆர்ஹெச்எஸ் பாத்தீங்கன்னா பி இன்வெர்ஸ் தனியா ஏ இன்வெர்ஸ் தனியா கண்டுபிடிச்சு அது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம். பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் பி இன்வெர்ஸ் கிடைக்கணும். அதுக்காக பிக்கு நான் என்ன பண்றேன்? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறேன். பிக்கு பி மேட்ரிக்ஸ் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன கிடைக்க போகுது பாருங்க. Determinant of minus ஒன்னு minus three five two minus three five two. ஓகேவா? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா minus one into two minus two minus of five into minus three வந்து மைனஸ் ஃபிஃப்டீன். ஓகேவா? இப்போ இதுக்கு சால்வ் பண்ணீங்கன்னா minus two minus of minus fifteen வந்து பிளஸ் ஃபிஃப்டீன் ஆயிடும். பிளஸ் ஃபிஃப்டீன் மைனஸ் டூ என்னது? ஃபிஃப்டீன் டூ ஆட் பண்ணால் என்ன வரும்? தேர்ட்டீன் வரும். ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பி அட்ஜாயிண்ட் பி கண்டுபிடிக்க போறேன். அட்ஜாயிண்ட் பி கண்டுபிடிச்சா என்ன வருதுன்னு பாருங்க. அட்ஜாயிண்ட் பி ஃபர்ஸ்ட் பிளேசஸை இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். மைனஸ் செவனும் செவனையும் பிளேஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கலாம். சாரி, இங்க இல்லை, செட் பியில். ஓகேவா? இதோ இங்க பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ மைனஸ் ஒன்னையும் டூவையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டா இங்க டூ போயிடும், இங்க மைனஸ் ஒன் வந்துடும். இந்த ஃபைவையும் த்ரீக்கும் என்ன பண்ணணும்? சைன்ஸை சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேவா? பிளஸ் மைனஸ் ஆகிடும், மைனஸ் பிளஸ் ஆகிடும். அப்போ பிளஸ் ஃபைவ் வந்து மைனஸ் ஃபைவ் ஆகும், மைனஸ் த்ரீ வந்து பிளஸ் த்ரீவாகவும் ஆகிடும். இதே என்னது? அட்ஜாயிண்ட் கண்டுபிடிச்சாச்சு, டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சு. அப்ப பி இன்வெர்ஸ் கண்டுபிடி எழுதலாமா? பி இன்வெர்ஸ் என்னது? டிட்டர்மினன்ட் என்னது நம்ம கண்டுபிடிச்சது? தேர்ட்டீன். அப்போ ஒன் பை தேர்ட்டீன். அதுக்கப்புறமா அட்ஜாயிண்ட் என்னது? Two three minus five minus one. ஓகேவா? இது பி இன்வெர்ஸ். பி இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. இப்ப ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிக்கலாமா? ஏ இன்வெர்ஸ் பாருங்க, எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு? ஏ இன்வெர்ஸ் அதே மாதிரி டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கணும். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சா? டிட்டர்மினன்ட் பி இன்வெர்ஸ் என்னது? B inverse is equal to one by determinant of B, அப்புறமா அட்ஜாயிண்ட் ஆஃப் பி. அதனால நம்ம என்ன எழுதிப்போம்? அட்ஜாயிண்ட் ஆஃப் பி எழுதிட்டோமா? இதோ இதானே இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ இன்வெர்ஸ் எப்படி கண்டுபிடிக்க போறோம்? ஏ இன்வெர்ஸ் பார்த்தீங்கன்னா A inverse is equal to one by determinant of A அப்புறமா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ. எல்லாத்துக்குமே ஒரே ஃபார்முலா தான், அதுதான் மாற்றி மாற்றி எழுதிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ் ஏக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். த்ரீ டூ செவன் ஃபைவ்னு வரும்.
த்ரீ ஃபைவ் ஆ ஃபிஃப்டீன்னு செவன் டூ ஆ ஃபோர்டீன்னு வரும். மைனஸ் ஃபோர்டீன். ஓகேவா? இது வந்து மைனஸ் வந்து ஃபார்முலா. அப்போ ஃபோர் ஃபோர் ஃபிஃப்டீனில் ஃபோர்டீன் போச்சுன்னா ஒன். அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? ஒன் கிடைச்சிருக்கு. ஓகேவா? இப்போ adjoint of A, adjoint of A என்னது பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பிளேசஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்போ த்ரீ இருக்கிற இடத்துல ஃபைவ் போயிடும், ஃபைவ் இருக்கிற இடத்துல த்ரீ போயிடும். அதுக்கப்புறமா செவன் டூக்கு சைன்ஸை சேஞ்ச் பண்ணணும். மைனஸ் செவனும் இது மைனஸ் டூவா ஆயிடும். பார்த்தீங்கன்னா இது வந்து என்னது? Adjoint of A, adjoint of A. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு டிட்டர்மினன்ட்டும் தெரியும், அட்ஜாயிண்ட்டும் தெரியும். அதை வச்சு நம்ம ஏ இன்வர்ஸ் எழுதலாம். எழுதுனா என்ன கிடைக்க போகுது? ஒன் பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ என்னது? ஒன். அட்ஜாயிண்ட் ஏ என்னது? Two seven three. ஓகேவா? இது என்னது? மைனஸ் இன் ஏ இன்வர்ஸ். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பி இன்வர்ஸ் இருக்கு, ஏ இன்வர்ஸ் இருக்கு. ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம்? பி இன்வர்ஸையும் ஏ இன்வர்ஸையும் மல்டிப்ளை பண்றதா நம்ம வேலையே, ஆர்ஹெச்எஸ். ஓகேவா? B inverse multiply by A inverse. B இன்வர்ஸோட A inverse பண்ணணும், ஏ இன்வர்ஸோட பி இன்வர்ஸ் பண்ணக்கூடாது. இங்க பாத்தீங்கன்னா B inverse A inverse not equal to A inverse B inverse. ஓகேவா? மேட்ரிக்ஸ் மல்டிப்ளேஷன்ல இது ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி மாத்தி பண்ணா ஒர்க் அவுட் ஆகாது. ஓகேவா? எப்பயுமே என்ன ஒர்க் அவுட் ஆகும்? எப்படி போடுறோமோ அப்படி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு மாதிரி. B inverse A inverse multiply பண்ணா அது வந்து ஏ இன்வர்ஸ் பி இன்வர்ஸ்க்கு ஈக்குவலா இருக்காது. அதனால பார்த்து பண்ணுங்க. பி இன்வர்ஸ் மேட்ரிக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் போடணும். அதுக்கு தான் இப்படி லெவலாக நான் சொல்லிட்டு இருக்கேன். பி இன்வர்ஸ் மேட்ரிக்ஸை ஃபர்ஸ்ட் போட்டுட்டு ஏ இன்வர்ஸ் மேட்ரிக்ஸை செகண்ட் போடுங்க. பி இன்வர்ஸ் வந்து தேர்ட்டின் வருதா? One by thirteen. அப்புறமா இங்க பாத்தீங்கன்னா இந்த மேட்ரிக்ஸ் அப்படியே எழுதுங்க. Two three minus five minus one, two three minus five minus one. இது பி மேட்ரிக்ஸ். ஓகேவா? இப்போ ஏ மேட்ரிக்ஸ் பாருங்க. ஏ மேட்ரிக்ஸ் என்னது? Five minus two minus seven three. ஓகேவா? ஓகே, இந்த ஒன் வந்து ஒன் ஒன் கேன்சல் ஆகி அதுவும் ஒன்னா தான் வரப்போகுது. அதனால அது இருக்கிறதும் இல்லாததும் ஒன்று தான். புரிஞ்சுதா? ஒன் இன்டூ எனி திங் என்னது? ஒன் தானே. ஒன் இன்டூ எனி திங் அதுவும் ஒன் ஒன். ஓகேவா? ஓகே, இது A inverse. A inverse is equal to இது. ஓகே, பாத்தீங்கன்னா B inverse multiply by A inverse பண்ணணும். பண்ண என்ன வரப்போகுது? தேர்ட்டீன். அப்புறம் மல்டிப்ளை பண்ணுங்க இதை. Two three minus five minus one.
அப்புறமா five minus two minus seven three multiply பண்ணுங்க. அப்படியே இதை தேர்ட்டின் அப்படியே வெளியிலேயே வச்சுக்கோங்க. இதை வந்து ரோவோ காலம் ஃபர்ஸ்ட் ரோ வச்சு ரெண்டு காலத்தையும் மல்டிப்ளை பண்ண என்ன கிடைக்க போகுது? டூ ஃபைவ் ஜா டென்னு கிடைக்கும். அதுக்கப்புறமா three seven Jha three minus seven Jha என்ன கிடைக்க போகுது? Minus twenty one. அப்புறமா ஃபர்ஸ்ட் ரோ வச்சு செகண்ட் காலம், அப்போ டூ மைனஸ் டூ ஜா minus four, three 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 ஜா பிளஸ் நைன். ஓகேவா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா minus five minus one second row. இப்போ செகண்ட் ரோ வச்சு என்ன பண்ண போறேன்? First column second column multiply பண்ண போறேன். பண்ண என்ன கிடைக்கும்? Minus five into minus minus five into five என்னது? Minus twenty five. Minus one into seven minus seven என்னது? Plus seven. அடுத்தது பார்த்தீங்கன்னா minus five into minus three என்னது? பிளஸ் த்ரீ ஆயிடும், சாரி பிளஸ் டென் ஆயிடும். ஓகேவா? மைனஸ் ஃபைவ் இன்டூ டூ என்னது? பிளஸ் டென் ஆயிடும். அதுக்கப்புறமா minus one into minus three என்னது? மைனஸ் த்ரீ வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்றோம்? இதை சால்வ் பண்ணி கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிச்சா என்ன வருது? ஒன் பை தேர்ட்டீன், டுவெண்ட்டி ஒன்ல டென் போச்சுன்னா என்ன வரும்? மைனஸ் லெவன் வருமா? அப்புறமா நைன்ல மைனஸ் ஃபோர் போச்சுன்னா ஃபோர் போச்சுன்னா என்ன வரும்? ஃபைவ் வருமா? அப்புறம் minus twenty five plus seven, minus twenty five plus seven. அப்போ என்ன பண்ண சொல்றாங்க? டுவெண்ட்டி ஃபைவ்ல செவன் போச்சுன்னா மைனஸ் எயிட்டீன் வருமா? அதுக்கப்புறமா டென் மைனஸ் த்ரீ. ஓகே, அப்போ டென்ல த்ரீ போச்சுன்னா செவன் வருமா? ஓகே, டன்னா. டென்ல த்ரீ போச்சுன்னா செவன் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு B inverse multiplied by A inverse கிடைச்சிருச்சு. ஓகேவா? B inverse multiplied by A inverse கிடைச்சாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ எல் இது வந்து என்னது? ஆர்ஹெச்எஸ். இது ஆர்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் ஈக்குவலா இருக்கான்னு பார்க்கணும். எல்ஹெச்எஸ் பாருங்க. எல்ஹெச்எஸ் நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? One by thirteen minus eleven five minus eighteen seven இருக்கான்னு பாருங்க. One by thirteen minus eleven five minus eighteen seven இருக்கா? இது செகண்ட் ஈக்குவேஷன். எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸும் இது எல்ஹெச்எஸ் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் சேமா இருக்கா? அப்ப L H S is equal to R H S எழுதலாமா? L H S is equal to R H S. A B inverse is equal to B inverse A inverse அப்படி நம்ம போட்டுட்டு என்ன பண்ணலாம்? Therefore hence ப்ரூவ் அப்படின்னு எழுதிருங்க. ஓகேவா? இதுல உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஒவ்வொரு இதுவா போட்டு ப்ரூவ் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் ஏபி இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக ஏபி டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சி அதுக்கு நம்ம அட்ஜாயிண்ட் கண்டுபிடிச்சி ஏபி இன்வர்ஸ் எழுதிட்டு அதுக்கப்புறமா ஏ பிக்கு தனியா ஏக்கு தனியா இன்வர்ஸ் கண்டுபிடிச்சி அதை ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி B inverse into A inverse கண்டுபிடிச்சு ரெண்டுத்தையுமே நம்ம ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. ஓகேவா? இதுதான் நம்ம seventh sum over. Exercise one point ஒன்னோட டுவெல்த்ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்க செவன்த் சம் ஓவர். ஓகேவா? உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் என்ன பண்றீங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஹெல்ப் பண்றது தான் நாங்க இருக்கோம். ஓகே, நான் நடத்துறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். அதுக்கப்புறமா எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இல்லை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களே தேடி வந்து கத்துக்கோங்க. வாங்க படிக்கலாம், நல்லாவே படிக்கலாம். ஓகேவா? Thank you.